Assalamu alaikum உறவுகளே, கொத்தவரங்காய் வறுவல் செய்கிறது எப்படின்னு பார்ப்போம். கொத்தவரங்காயை சின்னதாக கட் பண்ணிக்கிறணும். சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கிட்டு சின்னதாக கட் பண்ணி தண்ணியை கொதிக்க வச்சுட்டு அதில் அள்ளி போடணும். வாஷ் பண்ணி தண்ணியை கொதிக்க வச்சு அள்ளி போடணும். அள்ளி போட்டு நல்லா அவியணும். கொஞ்சம் உப்பு போடணும். தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா அவிச்சுக்கிறணும். நல்லா அவிச்சதை நல்லா அவிச்சிட்டு நல்லா அவிஞ்சிரும். தனியாக ஒரு பாத்திரத்தில் அள்ளி வச்சுக்கிறணும். ச அவிச்சது எல்லாத்தையும் தனியாக அள்ளி வச்சுட்டு எல்லாத்தையுமே நல்லா அள்ளிடணும். அள்ளி வச்சுக்கிட்டு அடுப்பில் கடாயை வச்சு ரெண்டு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு காஞ்ச மிளகா ரெண்டு கட் பண்ணி போட்டு கருவேப்பிலை கொஞ்சம் போட்டு சின்ன வெங்காயம் வத்துக்கான்னு போட்டு கடலைப்பருப்பு ஸ்பூன் போட்டு அது நல்லா வறுத்துக்கணும். செவக்க வறுத்துக்கணும். நல்லா நல்லா வறுத்துக்கணும். நல்லா வறுத்து நல்லா வாடை வரும். வர வறுத்துக்கிட்டு நல்லா கொஞ்ச நேரம் வறுக்கணும். நல்லா செவந்து வெங்காயம் பருப்பு காஞ்ச மிளகா எல்லாம் செவந்து எல்லாமே செவந்து நல்லா வந்துடும். நல்லா வெந்துருச்சு பாருங்கள். நல்லா செவக்க வேக வச்சுட்டு கடலைப்பருப்பு நல்லா வெந்துடணும். நல்லா வேகவும். அப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்கோம்ல, அவிச்சு எடுத்து வச்சுருக்கிற இதை அதை தூக்கி கொட்டி நல்லா கிண்டணும்.
நல்லா எல்லாத்தையும் அவிஞ்சு அவிஞ்சிருக்கிறதுனால வெரசனா குயிக் வெந்துடும். நல்லா கொஞ்சம் நேரம் கிண்டணும். நல்லா கிண்டிட்டு நல்லா கிண்டி வெந்துருச்சு பாருங்கள். கலர் அப்போதைய இருந்த கலருக்கும் இப்போ இருந்த கலருக்கும் நல்லா க்ரீனாக இருந்துச்சு அப்போதைய. இப்போ க்ரீன் மாதிரி வேறு கலர் வந்துருச்சு பாருங்கள். நல்லா வெந்துருச்சு பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. நம்ம போட்ட உப்பு பத்தாட்டி கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நான் போட்ட உப்பு எனக்கு கரெக்டாக இருந்துச்சு. கொஞ்சம் தேங்காய் துருவலை கொஞ்சம் போட்டு மிக்ஸ் பண்ணணும். நல்லா தேங்காய் துருவலை போட்டு மிக்ஸ் பண்ணி நல்லா இந்த தேங்காயுடைய கலர் கொஞ்சம் மாறவும் தேங்காய் துருவலை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தேங்காய் கலர் மாறவும் கடாய் இறக்கிற வேண்டியதான் கீழே. இது மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். நம்ம வீட்டில் என்ன குழம்பு வச்சாலும் தொட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். உங்கள் வீட்டில் நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள்.